எல்லோருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் நலமுடன் இருப்பீர்களாக. இந்த வீடியோ மூலமாக பார்க்குற எல்லோரையும் நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. ஆபத்து காலத்திலே, பொல்லாப்பு சூழ்ந்த சமயத்திலே தேவனை நோக்கி ஆண்டவரே என கதறும் போது அவன் யார் என்று பார்க்காமல், எப்பேற்பட்டவன் என்று பார்க்காமல் ஓடி வந்து உதவிக்கரம் நீட்டி அவன் ஆபத்தில் இருந்த பொல்லாப்பு பொல்லாப்பினிடமிருந்து காப்பாற்றுகிற ஒரு தேவன் யார் என்றால் நம் இயேசு சாமி தாங்க. அவருடைய அன்பு திகட்டாத அன்புங்க. உதாரணத்துக்கு நிறைய பேர் சாப்பாடு எடுத்துப்பீங்க, நிறைய பேர் ஸ்வீட் எடுத்துப்பீங்க, நிறைய பதார்த்தங்கள் இருக்கும், அதெல்லாம் எடுத்து சாப்பிடுவீங்க, கரெக்ட் தானே? ஸோ சாப்பிடும்போது நிறைய பேர் திகட்டும். ஒரு சில ஸ்வீட்டுகள் கொஞ்சம் சாப்பிடும்போது திகட்டும், ஆனால் பிடிக்கும், ஆனால் திகட்டும். ஸோ இயேசு சாமியோட அன்பு அப்படி கிடையாதுங்க. நம்ம எவ்வளோதான் வாழ்க்கையில ருசியா ருசிகரமா எடுத்தாலும், அவருடைய அன்பை நம்ம ருசிகரமா அனுபவிச்சாலும் திகட்டாத ஒரு ருசி எதுனா இயேசுவின் அன்பு தாங்க. நம்ம என்னதான் பண்ணாலும் நம்மளை ஒதுக்காத ஒரு ருசி இயேசுவின் அன்பு. நம்மளை தள்ளி விடாத ஒரு ருசி இயேசுவின் அன்பு. நம்மளை புறக்கணிக்காத ஒரு ருசி இயேசுவின் அன்பு. நம்ம பாவமே செய்தாலும் நம்ம ஓடி வந்து இயேசப்பா எங்கள் பாவத்தை மன்னிங்கன்னு கேட்கும்போது அவரை அரவணைச்சு நம்மளை கை தூக்கி விடுகிற ஒரு தேவன் யார் என்றால் இயேசு சாமி தாங்க. இந்த வீடியோ மூலமாக உங்களோட பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட நீங்கள் இணைஞ்சு இந்த வீடியோக்களை இன்னும் அதிகமாக ஜனங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ மூலம் பார்த்து இயேசுவின் அன்பை புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுனால ஒரு சின்ன ஒரு கேள்வி உங்ககிட்ட வைக்கிறேன். அதை உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை தெரியலன்னா வெயிட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு அதை வெளிப்படுத்தி டாக்குமெண்ட்டோட உங்களுக்கு அதை காட்டலன்னு ஆசைப்பட்றேன். தாவீது ஐந்து கூளங்கள் ஆற்றின் ஓரத்தில் தேர்ந்தெடுத்தார். அது எந்த ஆறு, அந்த ஆற்றின் பெயர் தெரியுமா, அந்த ஆறு எங்கிருந்து உருவாகுதுன்னு தெரியுமா? இந்த வீடியோவில் முதல் கேள்வி, கடைசி கேள்வி இதுதான். ஸோ தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். போன வீடியோ நம்ம பார்த்தது இயேசுவின் அன்பை குறித்து தான் பார்த்தோம். வாழ்க்கை பிரயோஜனமானதும் இயேசுவின் அன்பை குறித்தும் அவருடைய தயவை குறித்தும் நம்ம பேச போகிறோம். வேற எதுவும் பேச போகிறதில்ல, வேற ஒரு மற்றவர்களை குறித்து குறை சொல்ல போகிறதில்ல, மற்றவர்களை குறித்து எந்த ஒரு ஏளனம் பண்ண போகிறதில்ல. நம்ம வீடியோவில் அது இடம் பெற போகிறதில்ல. இனி போட போகிற ஒவ்வொரு வீடியோலையும் இயேசுவின் அன்பை குறித்து மட்டும்தான் போட போகிறேன். அதுதான் இன்றைக்கி நம்ம சேனலுடைய தலைப்பு அதுதான். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.
Thank you.
வீடியோக்குள்ளே போகலாமா?
Let's go.
தாவீது யாருங்க? ராஜாக்களின் அபிஷேகம் அவன் மேலே இருந்ததுங்க. கோலியாத் தேவதூஷணம் சொன்ன மனுஷன், ரட்சிப்படையாதவன், தேவன் அறியாதவனுமா இருந்த கோலியாத். தாவீது எதற்காக புறப்பட்டான் தெரியுமா? தேவன் யார் என்று தெரியப்படுத்த, தேவனுடைய வல்லமை இன்னதென்று தெரியப்படுத்த தான் தாவீது கோலியாத்தை வீழ்த்த புறப்பட்டான். ஒருவேளை நீங்களும் நானும் அந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம் என்றால் உங்களுக்கு ஒரு காரியத்தை தெளிவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அப்பொழுது தாவீது யுத்தத்துக்காக புறப்பட்டான். நாமளும் இப்பொழுது யுத்தத்துக்காக தான் புறப்படுகிறோம். நம்முடைய யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இந்த இருளின் உலகத்தின் அதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் போராட வேண்டும். எபேசியர் ஆறு பன்னெண்டு.
தாவீதை போல நீங்களும் ஐந்து கூழாங்கல் தேர்ந்தெடுங்க. தாவீதோ எப்படி ஐந்து கூழாங்கல் தேர்ந்தெடுத்தாரோ நீங்களும் நானும் அதே மாதிரி ஜெபத்தில் இருந்து இருந்து ஐந்து நல்வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கணும். தாவீது அந்த ஐந்து கூழாங்கல் ஒரு கல்லை எடுத்து தான் கோலியாத்தை வீழ்த்தினான். அதே மாதிரி தான் நீங்களும் நானும் ஜெபத்தில் இருந்து இருந்து தேர்ந்தெடுத்த அந்த ஐந்து நல்வார்த்தைகளையும் ஒரு வார்த்தை மற்றவர்களுக்கு புரோஜனமாக அமையுங்க. அந்த வார்த்தையை அவர்களை விடுதலைப்படுத்தும். அந்த வார்த்தையை அவர்கள் ரட்சிப்பு கொண்டு வருங்க. அந்த வார்த்தை எங்கேருந்து கிடைக்குமானா ஜெபத்திலும் அபிஷேகத்தில் தான் கிடைக்கும். அந்த வார்த்தையை கொண்டு தான் நம்ம அநேக பிசாசுகளை வீழ்த்த போகிறோம். அந்த வார்த்தையை கொண்டு தான் அநேக பிசாசுகளை கட்ட போகிறோம். அந்த வார்த்தையை கொண்டு தான் அநேகருடைய விடுதலையை காண போகிறோம். அந்த வார்த்தை தாங்க இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு. அந்த அன்பு நம்ம எல்லோருக்கும் பகிர்வோம். அந்த ஒரு கல்லு தானே அந்த கோலியாத்தை வீழ்த்தினது. கோலியாத்தை வீழ்த்த வேண்டும் என்று அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயத்தை நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு கல் எடுத்து ஒரு கூழாங்கல் எடுத்து நீங்கள் மரத்தில் அடித்து பாருங்கள். அது எவ்வளோ ஸ்பீடில் அடித்தா மரத்தில் பதியணும். உங்களுக்கு அந்த ஸ்பீடு மெஷர்மெண்ட் உங்களுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு கூழாங்கல் எடுங்க, கூழாங்கல் எடுத்து ஒரு மரத்தில் அடித்து பாருங்கள். அதை எவ்வளோ ஸ்பீடில் அடி அடித்தா மரத்தில் அது பதியும் உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியல. ஆக்சுவலி நம்ம எவ்வளோதான் ஸ்பீடு அடித்தாலும் மரத்தில் பதியாதுங்க. நல்ல மரத்தை, நல்ல கெட்டியான மரத்தை தான் சொல்கிறேன். வாழை மரத்தில் அடித்தா பதிஞ்சிரும். வாழை மரத்தில் அடிக்காமல் மரத்தை கெட்டியாக இருக்கிற மரத்தை அடித்து பாருங்கள், பதியாதுங்க. அது பதியணுமானா எவ்வளோ ஸ்பீடில் அடிக்கணுமானா ஒரு துப்பாக்கியிலேருந்து ஒரு புல்லட் எவ்வளோ ஸ்பீடில் போதோ அவ்வளோ ஸ்பீடில் அடித்தா மட்டும் தான் அந்த மரத்தில் போய் அந்த அவ்வளோ பெரிய கூழாங்கல் பதியும். ஸோ கோலியாத்தை வீழ்த்தும் போது தாவீது எவ்வளோ ஸ்பீடில் அடிச்சிருப்பான்னு நினச்சிருக்கீங்க? தாவீதுடைய பலத்தினால சுயத்தினால் அடிக்கும்போது கோலியாத்தை வீழ்த்த முடியாதுங்க. தாவீது கோலியாத்தை வீழ்த்தும் போது அந்த கல் வந்து அவனுடைய நெற்றியில பதிஞ்சுதான். ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தொன்பதுல நீங்க படிச்சு பாருங்க, அந்த நெற்றியில பதிஞ்சுதுன்னு. ஸோ எவ்வளோ ஸ்பீடில் அடிச்சு நெற்றியில ப அந்த நெத்தியில பதியுமானா அது கிட்டத்தட்ட அதை சொன்னேனே, ஒரு தோட்டாவோட ஸ்பீடில் அடிச்சாதான் அந்த நெத்தியில போய் பதியும். ஸோ தோட்டம் எவ்வளோ ஸ்பீடில் போகுதுன்னு நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. சரி, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஓ, அவ்வளோ ஸ்பீடில் அடிக்கும்போது தான் நெத்தியில பதியும். ஸோ அவனுடைய சுயத்தினால பலத்தினால அவ்வளோ ஸ்பீடில் அவனை அடிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. தேவனுடைய பலத்தினாலே அபிஷேகத்தினால் மட்டும்தான் அவ்வளோ ஸ்பீடில் அவனால் அடிக்க முடியும். அப்போ பதியும், சத்துருவை வீழ்த்த முடியும். அதே மாதிரி தான் நீங்களும் நானும் நம்மளோட சுயத்தோட பலத்தோட ஒருத்தனை வீழ்த்தணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியாதுங்க. அவனை ரட்சிப்பில் கொண்டு வரணும்னு நினச்சா கூட முடியாதுங்க. அவனை ரட்சிப்பில் கொண்டு வரணும்னா நம்மளுடைய பலமோ சுயமோ ஆகாதுங்க. தேவனுடைய அபிஷேகம் மட்டும்தான் அவனை ரட்சிப்பில் கொண்டு வர முடியும். நம்ம சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவனு அவனுக்குள்ள போய் பதிஞ்சு அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கவும் ஒரு விடுதலையை காணவும் அது ஒரு காரணமாக அமையணும். அது அபிஷேகம் தாங்க. இந்த அபிஷேகத்தை கண்டிப்பாக நான் பற்றி கொள்ளணும். ஒவ்வொரு வேலையிலும் இயேசுவின் அபிஷேகத்தை மட்டும்தான் நம்ம பற்றி கொண்டு அதோடு போராட வேண்டும். அப்பதான் துரைத்தனத்தையும் இருளின் அதிகாரத்தையும் பொல்லாத வான சேனைகளின் ஆவிகளோடும் நம்மளால் யுத்தம் பண்ண முடியும். அப்போ தான் எல்லாத்தையும் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ தான் நம்மளால் பரிசுத்தமாக வாழ முடியும். ஸோ வீடியோ முடிக்க போகிறேன். ஸ்டார்டிங்கில் நான் சொன்ன அந்த கேள்விக்கு பதில்,
தாவீது பெத்லகேமில் பிறந்தார். கோலியாத் எங்கே பிறந்தார்? கோலியாத் தோ நேர கீழே வந்தோம்னா அந்த காத் இந்த காத் தேசத்தில் கோலியாத் பிறந்தார்.
ஸோ ஆரம்பத்தில் உங்கள் முன்னாடி ஒரு கேள்வி வச்சேன்ல, அந்த கேள்விக்கான பதில் இப்போ வெளிப்படுத்தலான்னு இருக்கேன். இமேஜ் மூலமாக மேப் மூலமாக உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தாவீது அந்த ஐந்து கூழாங்கல் எடுத்தாரல்ல ஒரு ஆற்றோர சைடுலேருந்து, எந்த ஆறு, அந்த ஆறு எங்கே உருவாகுதுன்னு பார்க்குறோம். ஸோ ஆறு உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு அதை கொஞ்சம் பார்த்துட்டோம்னா அது கொஞ்சம் ஈஸியாக கிளியராக அமைஞ்சிடும். தாவீது யுத்தம் பண்ண இந்த கோலியாத்தோட தாவீது யுத்தம் பண்ண இடம் வந்து எ- எகோனுக்கும் அலாக்கும் மத்தியில் அந்த பள்ளத்தாக்கில் தான் யுத்தம் பண்ணார். இஸ்ரேல் ஒரு கேம்ப் ஒரு அந்த இடத்துல ஒரு கேம்ப் போட்டுருக்காங்க. பாலஸ்தீன் நம்ம மறுமலையில் கேம்ப் போட்டிருக்காங்க. ரெண்டு மலைக்கு மத்தியில் யுத்தம் நடக்குது. ஸோ யுத்தம் நடக்கிற இடத்துல பக்கத்தில் எங்கே ஆறு போகுதுன்னு கேட்டால் இந்த பெத்தலேகம். ஆரம்பத்தில் தாவீது பிறந்த வீடு பெத்தலேகம் காமிச்சில்ல, நேராக கொஞ்சம் மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் ரிவர் மார்க் தெரியும் உங்களுக்கு. மேப்பில் ப்ளூ கலர் தெரியுறதால ரிவர் மார்க் தான். அந்த ரிவர் மார்க்கு அது பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சோரேக். அந்த ரிவர் பேர் சோரேக். ஸோ அது பெத்லகேமில் தான் உருவாகுது. ஸோ வேறு எந்த ஆறும் அந்த பள்ளத்தாக்குலேயோ அந்த கேம்ப்பு பக்கத்துலேயோ ஓடலை. ஸோ தாவீது என்ன பண்ணார், அவரோட சி கொடுத்த அந்த ஆர்மி ட்ரெஸ்ஸில் கழட்டி போட்டு ஒரு தடியை கையில் பிடிச்சிக்கிட்டு நேராக ஆற்று ஓரத்தில் போனார். அந்த ஆறு இதை இங்கே அமைஞ்சிருக்கு, உங்களுக்கு இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். வேறு எந்த ஆறும் இந்த சுற்றி இந்த சுற்றி சுற்றி வட்டாரத்தில் எங்கேயுமே அமையல, இது மட்டும் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஆறின் பேர் ஜோரேக். ஸோ நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம். ஸோ கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த நேரத்தினால உங்களுக்கு நான் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கேன். ஸோ தாவீது அந்த ஐந்து கூழங்கள் எடுத்த ஆறின் பேர் ஜோரேக். ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கலாம். பாய்.